சிந்திப்போமே 1709. அறியாமை சாரின் அது ஆய். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். இந்த ஆன்மா அறியாமையை சார்ந்தால் அந்த அறியாமையே ஆகும். இந்த ஆன்மா அறிவுமயமான நெறியினை சார்ந்த பொழுது அந்த அறிவாகவே இருக்கும். இத்தகைய தன்மையால் ஆன்மா சதசத்து என்று திருவருள் அறிவிக்க தான் அறியா நின்ற விதத்தை பொருந்தி அறிவு என்ற பெயர் மெய் ஆகும். இப்படியாக ஆன்மா சதசத்து ஆகும் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. அறியாமை சாரின் அதுவாய் அறிவாம் நெறி ஆன பொழுது அது ஆய் நிற்கும் குறியால் சதசத்து அருள் உணர்த்த தான் உணரா நின்ற விதம் உற்று அறிவு எனும் பேர் மெய் என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியின் 22வது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். சத சத்து என உணர்வோம், சத்தோடு சார்வோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.